1008 லெட்டர் பேடு கட்சியோட விஜய் சேர போறாரா, இல்லை மக்களுக்கான சுயாட்சியோடு இறங்கி நின்று வேலை பார்த்து ஜெயிக்க போறாரா? அதான் கேள்வி. வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறார், மாநில அரசு இயற்றி இருக்கிற இந்த நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை நான் வெளிப்படையா ஆதரிக்கிறேன் இருக்கார். இதுதான் அரசியல். ஒட்டுமொத்த கல்வி சூழலையே உடைத்து காலாவதியாக்கி பணக்கார குழந்தைகளுடைய கல்விக்கு உரம் போடுற வேலை இந்த நீட் தேர்வு. இங்க மெட்ரிகுலேஷன் படிக்கிற பிள்ளைங்க, இங்க ஸ்டேட் போர்டுல கவர்மெண்ட்ல படிக்கிற பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் சிபிஎஸ்சில கொண்டு போய் பரிச்சை வைப்பாங்களாம். வணக்கம் தோழர்களே. விஜயினுடைய இன்னைக்கு பேச்சு சும்மா அத்திரடி சரவடிங்க, சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. காவிகளையும் நம்ம அண்ணன் சீமான் போன்ற அரசியல் வியாபாரிகளையும் சும்மா சதச்சு விட்டுருக்கிறார். நேர்மையாக ஒரு மாநில கட்சி தன் மாநிலத்தினுடைய உரிமைக்காக நிற்கணும் அப்படின்னு நம்ம தலையில அடிச்சு சொன்னோம். விஜய கூப்பிட்டு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணியிருந்தோம். ஏன் மாநிலமே அட்வைஸ் பண்ணியிருந்தது. விஜய் அரசியலுக்கு வர்றது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த நாட்டினுடைய குடிமக்கள் யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியலுக்கு வரலாம். ஆனா நாம கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், 1008 லெட்டர் பேடு கட்சியோட விஜய் சேர போறாரா, இல்லை மக்களுக்கான சுயாட்சியோடு இறங்கி நின்று வேலை பார்த்து ஜெயிக்க போறாரா? அதான் கேள்வி. அந்த வகையில போன வாரம் நாம அடிச்ச அடி, இந்த tamilnadu இந்த சமூகம் கொடுத்த குடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒழுங்கா பேசியிருக்கிறாரு இன்னைக்கு. அதுலயும் குறிப்பா ஒன்றிய அரசுகளுக்கு எதிராக சும்மா சரவடியா பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சுல 4 இடத்துலங்க, 4 இடத்துல ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசியிருக்கிறார். ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கல்விக் கொள்கைன்றதுக்கு எதிராக பேசியிருக்கிறார். இதெல்லாம் பயங்கரமான விஷயம் இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, மாநில உரிமையில கல்வி முக்கியத்துவமானது, கல்வி மாநில பட்டியல்ல வரணும் என்ற மாநில சுயாட்சி குறித்து பேசியிருக்காரு. எனக்கே ஆச்சரியமா போச்சுன்னா பாருங்களேன். நமக்கு என்னன்னா விஜய வச்சு ஏதோ காய் நகர்த்துறாங்கன்னு இன்னமும் நம்ம நம்புறோம். ஆனா விஜய் ஒழுங்கா தன்னுடைய அரசியலை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறாருன்றதை நம்ம திட்டமிட்டு திரும்ப திரும்ப பேசணும். இன்னைக்கு ஓரளவுக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதுல நீட்டு குறித்து அவர் பேசின பேச்சு இருக்கு பாருங்க, உண்மையிலேயே tamilnadu இன்றைக்கு அவரை கொண்டாடுகிறது. வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறார், மாநில அரசு இயற்றி இருக்கிற இந்த நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை நான் வெளிப்படையா ஆதரிக்கிறேன் இருக்கார். இதுதான் அரசியல். தன்னுடைய மாநிலத்திற்கு தன் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசியல் கட்சி முரண்பாடு, தங்களுடைய கொள்கை முரண்பாடு எல்லாத்தையும் ஓரமா மூட்டையை கட்டி போட்டுட்டு மொத்தமா ஓர் அணியில நின்னு அடிச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும், மாநில உரிமைகளை பெற முடியும். அந்த வேலையில விஜய் இறங்கி அடிச்சிருக்கிறாரு. அண்ணன் சீமானுக்கு பயங்கர வைத்த வலியாம். ஐயையோ, நம்ம பேசுனதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காப்லே விஜய், இவரை வச்சு எப்படி நம்ம கூட்டணி அமைக்க போறோம்னு அண்ணன் வைத்த வழியில திரியிறாராம். அண்ணனுக்கு வைத்த வழினா கரெக்டான வழியா தான் இருக்கும். இங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பேச ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே சொல்றாரு, இதெல்லாம் நான் பேச வேணாம்னு தான் நினைச்சேன், ஆனா பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது, எனவே நான் பேசுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சவரு இந்த நீட் தேர்வை பற்றி நாம கேட்கிற செய்திகள் இருக்குல்ல, நம்ம பார்க்கிற செய்திகள் இருக்குல்ல, அது மிக பயங்கரமானதா இருக்கு, உண்மையிலே அதிர்ச்சிகரமானதா இருக்கு, இந்த மாணவர்களுடைய கல்விக்கு எதிரானதா இருக்கு அப்படின்னு கலங்குற. உண்மையிலே நாங்க அதை வரவேற்கிறோம். ஏன்னா நீட் தேர்வு அப்படிதான் இருக்கு, அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து போராடுறோம், அதுக்காக தான் நம்ம கேஸெல்லாம் நம்ம மேல போட்டு வச்சிருக்கு இந்த கும்பல் அப்படின்றதையும் நம்ம சேர்த்து நினைவு கூர்றோம். இந்த செய்திகளை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மையை போயிருச்சுன்றார். இவரால் செய்தி கேட்டுட்டு திருந்திக்கிட்டாரு, நம்பகத்தன்மை போச்சு, என் பிள்ளைங்க படிக்க முடியலன்னு கவலையாவது படுறாரு. இன்னும் பல கும்பலுக்கு tamilnadu ல அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு ஆத்திர கும்பலுக்கு அது வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது சாமானிய மக்கள் இல்ல, ஒட்டுமொத்த கல்வி சூழலையே உடைத்து காலாவதியாக்கி பணக்கார குழந்தைகளுடைய கல்விக்கு உரம் போடுற வேலை இந்த நீட் தேர்வு. நம் குழந்தைகளுடைய மருத்துவ கனவுல மண்ணள்ளி போடுற வேலை இந்த நீட் தேர்வு. இதைத்தான் தொடர்ந்து பேசுறோம். இந்த நீட் தேர்வு என்பது என் வரிப்பணத்துல என் மாநிலத்துல நான் உருவாக்கி வச்சிருக்கிற மருத்துவ கட்டமைப்பை சீரழிக்கிற வேலையை திட்டமிட்டு அதன் மீதான தாக்குதலாக நீட்டை பயன்படுத்துது ஒன்றிய அரசு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் மக்கா. நம்ம வரிப்பணத்துல இங்க மருத்துவமனைகளையோ கல்லூரிகளையோ நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்கோம். இங்க படிக்கிற பிள்ளைங்க பூரா யாரு? எங்கெங்க இருந்தோ நான் நீட்ல பாஸ் பண்ணிட்டேன், நான் நீட்ல பாஸ் பண்ணிட்டேன்னு இங்க வந்து உட்காந்துருக்கான். நம்ம பிள்ளைங்க காசு கொடுக்க முடியாம தொடர் பயிற்சி இல்லாதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ஒரு இடத்த ரொம்ப அழகா விஜய் சொன்னார். அது என்ன இடம் தெரியுங்களா? ஏங்க, இங்க எங்க பிள்ளைங்க ஸ்டேட் போர்டுல படிக்குதுங்க, ஸ்டேட் போர்டுல படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்டேட் போர்டுல படிக்கிற என் பிள்ளைகளை கொண்டு போய் நீங்க நேஷனல் லெவல்ல தேசிய கல்வி திட்டத்துக்குள்ள பேர் பரிச்சை வச்சீங்கன்னா அது எப்படிங்க நியாயம்னு கேக்குறாரு. இதுதான் சரியான பார்வைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என் பிள்ளைங்க ஸ்டேட் லெவல்ல படிக்கிறாங்க, என் பிள்ளைங்களுக்கு நீங்க தேசிய கல்வி திட்டத்துக்குள்ள இருந்து பரீட்சை கேட்டீங்கன்னா, பரீட்சை வச்சீங்கன்னா, இங்க மெட்ரிகுலேஷன் படிக்கிற பிள்ளைங்க, இங்க ஸ்டேட் போர்டுல கவர்மெண்ட்ல படிக்கிற பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் சிபிஎஸ்சில கொண்டு போய் பரீட்சை வைப்பாங்களாம். பல ஆயிரம் பேர் மட்டுமே படிக்கக்கூடிய சிபிஎஸ் சிலபஸ்ல பல லட்சம் பேர் படிக்கிற மாணவர்களை கொண்டு போய் காவு வாங்குறது எப்படி நியாயம்? அதைத்தான் இன்னைக்கு கேட்டிருக்காப்ல விஜய். உண்மையில நான் வரவேற்கிறேன். அரசியலா இருக்கணும் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அந்த அரசியலா இருந்தா நம்ம வரவேற்போம். அது யாரா இருந்தாலும், விஜயா இருந்தா யாரா இருந்தா என்ன, அரசியலா இந்த ஊருக்குள்ள இருந்தாங்கன்னா நம்ம வரவேற்க தயங்க மாட்டோம். இந்த நீட் தேர்வால யார் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு அவர் சொல்றாரு. கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை எளிய மாணவ மாணவிகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த மாணவர்கள்.
அதுல திரும்ப அவர் வந்து ஒடுக்கப்பட்ட அது வேற வேற வார்த்தைகள் பேசினா பட்டியலின மாணவர்கள் சொல்றது அவருக்கு நம்ம அறிவுரையா சொல்லுவோம். அதோட பழங்குடிகளை விட்டுட்டாரு, அதையும் சேர்த்துக்க சொல்லுவோம். பழங்குடி மாணவர்கள் அன்று அத்தனை மாணவர்களுடைய கல்வி கனவுலையும் நெருப்பள்ளி கொட்டுற வேலை தான் இந்த நீட் தேர்வு. பக்காவா பேசியிருக்காரு. உண்மை தானங்க. கியூபான்னு ஒரு நாடு இருக்கு, கம்யூனிச நாடு, தென் அமெரிக்காவில் இருக்கிற நாடு. அந்த நாட்டுல ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களை தேர்வு செய்து மருத்துவ பயிற்சி கொடுத்து உலகத்துல எங்க பேரழிவு நடந்தாலும் அந்த மருத்துவ குழு போய் அவங்கள காப்பாத்துது. கியூபா ஒரு குட்டி நாடு, ஆனால் அந்த நாட்டினுடைய மருத்துவத்தை உலகமே எட்டி பார்த்துட்டு இருக்கு. அவ்வளோ வலிமையா இருக்கு அந்த கியூபா நாடு. அப்ப நாங்க என்ன கேக்குறோம்? கியூபா என்கிற வலிமையான நாடு வெற்றி அடைகிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, சாமானிய ஏழை எளிய கிராமத்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்து மருத்துவ பயிற்சி கொடுத்து அந்த கல்வியை கொடுத்து அவர்களை தேர்வு பண்ண வச்சு அவங்கள ரொம்ப வலிமையான ஒரு மருத்துவர்களா மாத்தி உலகத்துக்கே மருத்துவம் பார்க்க வைக்குது. அத்தானே இங்க செய்யணும், அத்தானே நம்ம கேட்கிறோம். ஆனா என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? இன்னைக்கு அது இந்தியாக்குள்ள இல்லாம காணாமாக்கப்பட்டுருச்சு. இந்தியாவுல கல்வி கனவே உடைக்கப்பட்டுட்டு இருக்கு. சாமானிய வீட்டு குழந்தைகளை எல்லாம் கேட்டுக்கு வெளியவே நிப்பாட்டிட்டு பணக்கார வீட்டு புள்ள மட்டும் படிச்சுக்கோ அப்படின்னு சொல்ற ஆரிய பார்ப்பன திட்டத்தை இங்கே அரசியல்ல கொண்டு வந்து மோடி அரசு திணிக்குது. ஏற்கனவே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு 4 தடவை சொல்லிட்டாப்ல. அதுவே ஒன்றிய அரசுன்னு சொல்ற ஆட்களுக்கு தெம்பாவும் மோடி கும்பலுக்கு ரொம்ப வைத்த வழியாவும் ஆயிப்போச்சு. அதுலயும் புதுசா வந்த விஜயை எப்படியாவது நம்ம கூட சேர்த்துக்குவோம், நம்ம கூட சேர்த்துக்கிட்டு நம்ம ஓட்ட பிரிப்போம் அப்படின்னு காவிகள்ல ஒரு கும்பல் கனவு காணுச்சு. ஏன் விஜய் ரசிகரா இருக்கிற ஒரு கும்பலே காவியத்தான் இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க சமூக வலைத்தளத்துக்குள்ள போனீங்கன்னா விஜய் படத்தை வச்சுக்கிட்டு காவிகளுக்கு சொம்படிப்பாங்க. அத்தனை பேரையும் அடிச்சு தூக்கி இருக்கிறப்பல விஜய், முதல்ல நீ வந்து என் மாநில கல்வி உரிமையில எதுக்குடா கை வைக்கிறேன்னு கேட்கிறாரு. இன்னொரு சொன்னார், 75க்கு முன்னாடி இந்த கல்வி நிலையங்கள் எல்லாம் மாநில பட்டியல் இருந்தன, 75ல தான் பொதுப்பட்டியல போயிருக்குன்னு சொன்னார். அது உண்மை, அது அரசியலும் கூட. 75ல இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி காலத்துலதான் மாநில பட்டியல இருந்த கல்வி மத்திய பட்டியல போச்சு. இதை சொல்றதுக்கு வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தப்பு எங்க நடந்தாலும் தப்பு தானுங்க. இந்திரா காந்தி அன்னைக்கு செஞ்சதுக்கு தான் அவங்க தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க இல்லையா? அப்ப நாம தெளிவா இருக்கிறோம். அன்னைக்கு போன கல்வியை, ஒன்றிய பட்டியலில் மாற்றப்பட்ட கல்வியை திரும்பவும் மாநில பட்டியல் கொண்டு வரதான் ஒரே தீர்வு. ஏன்னா மாநில பட்டியலுக்கு வரும்போதுதான் அந்த சமூகம் சார்ந்த அந்த மாநிலத்தின் கல்வி உரிமையை சார்ந்த அந்த விழிப்புணர்வோடு கல்வி கொடுக்கப்படும். அதை பக்காவா பேசியிருக்கிறாருங்க. ஒன்றிய அரசுங்களுக்கும் இந்த அந்த 4 சாத்து சாத்தி இருக்காப்ல, கொடுக்கட்டும்ன்ற. தப்பு யார் பண்ணாலும் 4 அறை அரைகிறது சரிதானே, சகஜம் தானே, அதை பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அதுல வேற இந்த காவி கும்பல் கதறி போய் கிடக்குது. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கல்வியில வெவ்வேறான பன்முகத்தன்மையான பார்வை உண்டு, பர்ஸ்பெக்டிவ்ஸ் உண்டு. அதை அப்படியே சொல்றாப்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கேட்க. ஒவ்வொரு சூழல்லையும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த கல்வி சூழல்ல வேற வேறமான பார்வை இருக்கு. தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழலுக்கான பார்வை பீகார்ல இருக்காது. ஏன்னா tamilnadu வளர்ச்சி அடைந்த மாநிலம் இந்தியால. சோ அந்த பர்ஸ்பெக்டிவோட அவங்கள பார்க்க விடுங்க. அதை அவங்கள வந்து கையில எடுத்து தன் குழந்தைகளுக்கு தன் மாணவர்களுக்கான ஒரு கல்வி சூழலை உருவாக்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது ரொம்ப நல்ல விஷயம் நான் பாக்குறேன். பன்முகத்தன்மையை ஒன்றிய அரசு மோடி அரசு உடைக்கிறாங்க. ஞாபகம் இருக்குங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கடை, ஒரே நாடு ஒரே சாமி, ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே இது, ஒரே சாவு ஒரே புதைக்கிறது தான். இதைத்தான் இவனுங்க பேசிட்டு தரானுங்க. ஆனா இதுக்கும் ஒரு அடி அடிச்சிருக்காப்புல விஜய். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த இடம் தெரியுமா? எங்க பன்முகத்தன்மை என்பது பலவீனம் இல்லை பலம் என்று பேசியிருக்கிறார். எழுதி கொடுத்தவங்க நல்லா தான் எழுதி கொடுத்திருக்காங்க. பன்முகத்தன்மை என்பது பலம், பலவீனம் இல்லை பலம். ஆமா, ஒரு நாட்டினுடைய பன்முகத்தன்மை என்பது அந்த நாட்டுல எவ்வளவு சுயமரியாதையோடு மக்கள் நடக்கிறார்கள், வாழ்கிறார்கள் என்பதற்கு சான்று. அதை பூரா உடைச்சு ஒரே மாதிரி தாண்டா இருக்கணும், ஒரே தேர்தல், ஒரே சோறு, ஒரே ட்ரெஸ் அப்படின்னு கொண்டு வருவது பன்முகத்தன்மையை வீக்காக்குறது இல்லையா? அதை போட்டு உடைச்சிருக்காரு. உண்மையிலேயே பாராட்டணும். அந்த இடத்த ரொம்ப நல்லா பேசியிருந்தாரு. அப்ப கடைசி என்ன யோசிக்கிறாரு? நீட்டு தேவையில்லையா? நீட்டுன்ற பரீட்சையே இந்த மக்களுக்கு எதிரானது, மாணவர்களுடைய கனவுக்கு எதிரானது, கல்விக்கு எதிரானது. ஏற்கனவே அந்த பாப்பா அனிதாவினுடைய மரணத்தப்ப சொல்லாம போய் உட்கார்ந்திருந்தாரு அங்க விஜய். அதை நம்ம மறக்கல, நம்ம ஞாபகம் வச்சிருக்கிறோம். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு அது எதிரானதுங்க. அப்ப இதுக்கு தீர்வு என்ன? ஒரே தீர்வு தான், நீட்டு விலக்கு தான் தீர்வு. அதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒரே விஷயமாவும் நம்ம கையில வச்சிருக்கோம். நீட்டு விலக்கு தான். நீட்டை விலக்கு ஒண்ணு நீ வைக்கணும்னா வச்சுக்க, என் மாநிலத்துக்கு தேவையில்லை. 2007 கலைஞர் அவர்கள் தேசிய தேர்வே எங்க மாநில தேவையில்லை அப்படின்னு போராடி சட்ட போராட்டம் நடத்தி மாநிலத்துல நாங்க என் புள்ள நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகளுக்கு நாங்க சீட்டை கொடுத்துட்டு போவோம், நீ என்ன தேர்வு வைக்கிறதுன்னு அன்னைக்கு கலைஞர் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் போராடி பெரிய அளவுல வாய்ப்பை உருவாக்குனாரு. அன்னைக்கு நிறைய பேர் மருத்துவக் கல்லூரியில சேர்த்தாங்க. நீட்டு வந்த பிறகு மருத்துவக் கல்லூரியில சேருகிற எண்ணிக்கை குறைஞ்சே போச்சு. அதுலயே அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற குழந்தைகள் சுத்தமா சேரல. ஒருத்தரும் ரெண்டு பேரும் இப்படி சேர்ற ஒரு அவநிலைக்கு tamilnadu தள்ளப்பட்டுச்சு இல்லையா? அப்ப இதுக்கு தீர்வு என்ன? இந்த நீட்டை தேவையில்லை என்று ஒழிப்பது. இதுல இருந்து எங்களுக்கு விலக்கு கொடு, எங்களுக்கு தேவையில்லை, எங்க பிள்ளைங்களை நாங்க பாத்துக்கிறோம், எங்க பிரச்சனையை நாங்க தீர்த்துக்கிறோம் அப்படின்னு பக்காவா பேசியிருக்கிறாப்ல. அதுதான் தீர்வும் கூட. ஆனா கடைசியா ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, எங்க மாநிலத்துல முதல்வர் கொண்டு வந்திருக்கின்ற நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை நாங்கள் முழுமனதாக ஆதரிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். இந்த தீர்மானத்தை நம்ம ஊருக்குள்ள இருக்கிற எல்லா கட்சிகளும் முழு மனசா ஆதரிச்சா மட்டும்தான் இதை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு போக முடியும். மாநிலத்தின் உரிமைகள்லாம் மொத்தமா பறிச்சு ஒன்றிய அரசு கையில வச்சுக்கிச்சு. அதை புடுங்கணும்னா நாம ஒத்துமையா நின்னு புடுங்கணும். அதை அழகா பேசி இருக்கிறாரு. இதுல என்ன சீமானுக்கு பிரச்சனை அப்படின்னா, சீமான் தான் சொன்னாரு, ஏன் படிச்சா மருத்துவம் தான் படிக்கணுமா, அப்படின்னு பல இடங்கள்ல கேட்டிருக்காரு. நான் சீமானை பார்த்து பல முறை கேட்டிருக்கேன். என் பிள்ளைக்கு மருத்துவர் ஆகணும்னு ஆசை, என் பிள்ளை மருத்துவ கனவு இருக்கு, அந்த கனவு செயல்பட விடாம ஒரு அதிகாரம் தடுக்குதுன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கணுமா, இல்ல என் பிள்ளை கனவை பத்தி சீமான் பேசணுமா? அப்ப அதிகாரத்தை தானே சீமான் கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா என் பிள்ளை கனவு குறித்து கேள்வி கேட்கிறாரே, அப்ப ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்களுக்கு மருத்துவ கனவே இருக்கக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாரா சீமானு? என்னங்க நடக்குதுங்க இந்த இடத்துல? சீமானுக்கும் வயித்த வலி வந்திருக்கும், சீமானுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கும். ஐயையோ, நாமெல்லாம் நீட்டை பத்தி கண்டுக்கல, நீட்டுக்கு தீர்மானத்தை பற்றி கண்டுக்கல, விஜய் ஒரே அடியில அடிச்சிட்டாரே, அடுத்து நம்ம கூட கூட்டணி சேருவாரா சேர மாட்டார்னு அண்ணனுக்கு பெரிய அளவுல பயங்கர டென்ஷனா இருந்திருக்கும். கவலைப்படாதீங்கண்ணே, மேலைக்கு பாத்துக்கலாம்.